வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mahindra & Mahindra. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவை டேர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 3625ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3159ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இங்கே இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு, 1.6 பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.37, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக 17% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 19.5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லியில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில் 1% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 23.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 24.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3100 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபா, 10-20 கோடி ரூபா டிஃபரன்ஸ் இருக்கும். ஒரு தோராயிரமா சொல்றேன், ஒரு 800 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் இப்போ கரண்ட் இபிஎஸ் 32.8ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக டைலூட்டட் இபிஎஸ் பார்த்தோம்னா 36.4. இது போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 7 ரூபா கூட. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் 123ன்னு வந்திருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 8 ரூபா கிட்டக்க கூட, 7 ரூபா அந்த ரேஞ்சு கூட ஃப்ராக்ஷனை கம்பேர் பண்ணும்போது, ஃப்ராக்ஷனோட சேர்த்து பார்க்கும்போது. இப்போ இவன் வந்து ஒரு 6 குவார்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டே வரான். இதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். ஆக்சுவலாக இப்போ நம்மளை பொறுத்த வரைக்குமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் 25க்கு மேலே வந்து கிட்டத்தட்ட பிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஸ்டாக்னேட்டட் இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அவனும் ப்ரைஸும் அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கீழே கூடவே கொஞ்சம் அடிச்சான் அப்படின்னு சொன்னால் அது அடுத்த ஸ்டெப்புக்கு கூட கரெக்ஷன் வரலாம். அதே சமயத்தில் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா பிஇ அட்ஜஸ்ட் ஆகும். அதனால நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்பா வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை பற்றின டிஸ்கஷனை நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்ப்போம்.
இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 690, fair price 1381, current price 3165, fair price current ப்ரைஸோட ratio 2.23. யூஸ்வலாக நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது 1 1.5, 2 2.5ன்னு நம்ம பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க வரும்போதே இவனுக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். நம்ம அப்சர்வ் பண்ண வேண்டியது 2.5 வரைக்கும் போறானா, இல்லாட்டி இந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கிறானா, இல்லை 2.5 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இந்த இடத்தோட கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணணும். இதுக்கு நம்ம டிடிஎம்மோட இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணணும். இந்த இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்ங்கிறது இந்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட்ல இருந்து நெக்ஸ்ட் குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு இடைப்பட்ட காலம் தான் நம்ம வந்து இப்போ பிஹேவியரை அப்சர்வ் பண்ண போறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 122.98, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 30.75ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகுறது 28.40. அதோட இந்த ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கு. அதனால நம்ம இந்த இடத்துல ஒரு இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவானா அது சந்தேகத்துக்குரியதா இருக்கு அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டாவதா இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே அவன் ஆக்சுவல் ரிசல்ட்டா எடுக்கிறான்னு அசியூம் பண்ணினோம்னா சப்சிக்வெண்டா இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம பார்க்கும்போது 125ன்னு வருது, கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா கிட்டக்க கூட வருது. அப்ப இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை ரெண்டு விதமா ட்ரீட் பண்ணலாம். ஒன்னு ஸ்டாக்னேஷன், இல்லாட்டி 2 ரூபாயாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த இதை கன்சிடர் பண்ணினாங்கன்னா, இந்த 2 ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகுதே அப்படின்னு கன்சிடர் பண்ணினாங்கன்னா, இங்க இருக்க நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஃபேர் ப்ரைஸ் வந்து 2.23ல இருந்து 2.5க்கான மூவ் ஆகுறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு, சின்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படி 2.5க்கு மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னோம்னா 3454ங்கிறது நமக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஆல்ரெடி அவன் 3300 கிட்டக்க போயிட்டு தான் இப்போ கரெக்ஷன் எடுக்கிறான். இப்போ இங்கே 2.5 கிட்டக்க போறதா இருந்தால் மூவ்மெண்ட் எடுத்தால் 3454 அப்படிங்கிறத ப்ரைஸ் கன்வர்ஷனை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுவும் எதுக்காக அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் ரிசல்ட்டே அவன் எடுத்தா கூட இபிஎஸோட டிடிஎம் 3 ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ், 2 ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகுது அந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட். அதுக்கான கிரெடிட், அதுக்கான வாய்ப்புன்னா இதுக்கு 2.5 கிட்டக்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த இடத்துல இருந்தே கரெக்ஷன் எடுக்கக்கூடாதா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா Q1 36 இருக்கு, 36.5, அதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா தான் இருக்கு. அதனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைப்பானா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வருது. அதனால இந்த இடத்துல அவன் நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாலே ஒரு 2 ரூபா கிட்டக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுங்கிறதுனால அவன் ஒரு சின்ன ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து 2.5 வரைக்கும் போயிட்டு கரெக்ஷன் எடுக்கலாம். இல்லாட்டி இந்த இடத்துல இருந்தே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான கரெக்ஷனை லீட் எடுக்கலாங்கிறதும் நம்மளுடைய பார்வை. பேலன்ஸ்டா தான் இருக்கு. எப்படி மூவ் பண்றாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோட ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1969ல இருந்து 2776. சப்போஸ் இவன் கரெக்ஷன் லீட் எடுத்தான்னா இந்த ரேஞ்சுக்குள்ள இவன் லீட் எடுக்கிறது, இந்த ரேஞ்சுக்குள்ள கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இவன் இதை தாண்டி தான் கிட்டத்தட்ட ஒரு 400-500 ரூபா இதை தாண்டி தான் இருக்கிறான். அப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல பிபியோட ஜோன், அதாவது பிபி பாட்டத்துல இருந்து R1 வரைக்கும் நம்ம இப்ப மார்க் பண்ணியிருக்கிறோம். இதுதான் போன குவார்டருடைய ரேஞ்சாகவும் இருந்திருக்கு. இப்ப பிபியோட பாட்டம்ங்கிறது 2358ல இருந்து 2412, பிபி 2633ல இருந்து 2692, பிபியோட டாப் 2930ல இருந்து 2993, R1 3248ல இருந்து 3316. இவன் இப்ப இந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிருக்கிறான். இப்ப நமக்கு சப்சிக்வெண்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான் மெயின்டைன் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு 2 ரூபா கிட்டக்க கூடுது. இப்ப இவன் இந்த 2 ரூபாய்க்கு வந்து மேலே ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு மேல ஒரு ஸ்டெப் அப் பண்றான்னு வச்சுக்கோமே. அப்படி பண்ணினான்னா 2.5 கிட்டக்க வரும். அப்ப நம்ம வந்து உஷாரா இருக்கக்கூடிய பிரைஸ் வந்து 3454. இந்த R1 ஜோனை உடைச்சான்னா 3454. இதுல உஷாரா இருந்துக்கணும். சரி, இப்ப இந்த இடத்துல இப்ப இங்க மேல போறான் இல்லாட்டி கீழே வரான், இங்க கரெக்ஷன் எடுக்கிறான்னா சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே இருக்கிறதுனால இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே பிபியோட டாப் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பெரும்பகுதி அதுக்கான வாய்ப்பு, சிறும்பகுதி பிபியோட டாப்பை உடைச்சான்னா பிபி வரைக்கும் கரெக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நம்ம இந்த ஆவரேஜை காட்டிலும் எக்ஸ்பெக்டேஷனை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் Q1 காட்டிலும் கூட போய் அதிரி புதிரியா போனா அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் R1 மேல பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது 3588ல இருந்து 3660, அதை தாண்டி போச்சுன்னா 3951ல இருந்து 4028. இது ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அதிரி புதிரியா எடுத்தான்னா. இல்லை அப்படின்னு சொன்னாக்க இப்போதைக்கு இதை அப்படியே இருக்கட்டும். சப்போஸ் கொஞ்சம் ரொம்ப புவர் ஆயிருச்சு, அதாவது நமக்கு வந்து இங்க வந்து இந்த நெக்ஸ்ட் குவார்டருடைய எக்ஸிட்டை காட்டிலுமே கீழே எடுத்துட்டான், 28க்கு கீழெல்லாம் ரொம்ப புவர் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா எய்தர் இது பிபி பாட்டம் வரைக்குமோ இல்லை அது வந்து கீழே சப்போர்ட் எடுக்குதுன்னா 2102ல இருந்து 2152 வரைக்குமோ அவன் வந்து ரிசல்ட் எப்படி எடுக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி இது மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று வந்து இவன் வந்து 2.5 வரைக்குமான அந்த இடத்துக்கு போகலாம், போயிட்டு கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி இல்லைனாக்க இந்த இடத்தோடய திரும்புறான்னாக்க இந்த பிபி டாப்போ இல்லாட்டி பிபி வரைக்குமோ கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.